கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று 11/02/2025 குரோதி வருடம் தை மாதம் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, வளர்பிறை சதுர்தசி, இரவு 7:50 வரை, பின் பௌர்ணமி. பூச நட்சத்திரம் இரவு 7:31 வரை, பின் ஆயில்ய நட்சத்திரம். தியாகியம் 0 நாளிகைக்கு சித்த யோகம். இன்று தைப்பூசம். இன்று வடலூர் ஸ்ரீ ராமலிங்க சுவாமிகள் அருட்பெருஞ்சோதி தரிசனம். இன்று மதுரை ஸ்ரீ மீனாட்சி சொக்கநாதர் வண்டியூரில் தெப்போற்சவம். குன்றக்குடி முருகப்பெருமான் வெள்ளி கேடய பவனி. இன்று மேல்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: மூல நட்சத்திரம் இரவு 7:31 வரை, பின் பூராட நட்சத்திரம். திதி சதுர்தசி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:35. இன்றைய லக்னம் மகர லக்னம். இருப்பு 0 நாளிகை 21 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் லாபம், ரிஷபம் நம்பிக்கை, மிதுனம் நலம், கடகம் நஷ்டம், சிம்மம் மேன்மை, கன்னி சாதனை, துலாம் எதிர்ப்பு, விருச்சகம் உழைப்பு, தனுசு தேர்ச்சி, மகரம் சிக்கனம், கும்பம் நிம்மதி, மீனம் கீர்த்தி.